மாநில நேயர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் எங்கே இருக்கோம்னா ஆதிச்சநல்லூர் அகழ்வார் ஆராய்ச்சி மையத்தில் தான் இருக்கோம். இங்கே வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். 3500 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து தமிழர்கள் பயன்படுத்திய நெல் வந்து இன்னும் வந்து கெட்டு போகாமல் அப்படியே வந்து ஒரு பானையில், மண்பானையில் எடுத்திருக்காங்க. அது வந்து இங்கே காட்சிக்காக வச்சுருக்காங்க. எல்லா இடத்துலையும் தோண்டும் போது மண்பானை தாலிகள் கிடைக்கிறது இயல்பு. ஆனால் 3500 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த தமிழர்களுடைய நெல் தானியங்கள் வந்து இன்னைக்கு வந்து பொக்கிஷமாக பாதுகாத்து இன்னைக்கு வந்து வச்சுருக்காங்க தொல்லியல் துறை. அதை தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து நெல்லும் உமியும் சேர்ந்து ஒரு மண் பானைகளை வந்து எடுத்து வச்சுருக்காங்க.
சரி வாங்க, இந்த அம்மா கொண்டு.
இங்கே அந்த நான் சொன்ன அந்த நெல் உமி தான் இங்கே இருக்குது. நெல்லும் உமியும் சேர்ந்து இருக்குது. இதோடைய மீதி இங்கே வந்து ஒரு சிறு பகுதியை தான் இங்கே வச்சுருக்காங்க. மீதி வந்து திருச்சி வந்து அனுப்பிச்சி வச்சதாக இங்கே விசாரிக்கும் போது சொல்கிறாங்க. அதை உங்களுக்காக வந்து காட்சிப்படுத்தி காமிக்கணும்னு நினச்சோம். அப்படின்னு வந்து ஃபோக்கஸ்.